أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அதை தொடர்ந்து வந்த தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், இந்த ஜும்மா தினத்தில் குழுமி இருக்கும் நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனிதன் வாழக்கூடிய காலகட்டத்திலே அந்த மனிதன் செய்யக்கூடிய தவறு, அந்த மனிதன் செய்யக்கூடிய தவறை உணர்ந்து அவன் அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு தாலா அதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ஏனென்று சொன்னால் மனிதனுடைய படைப்பே அப்படிப்பட்ட படைப்பு. மனிதன் அவன் வாழக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் தவறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இதில் எந்த மனிதரும் விதிவிலக்கு கிடையாது. அனைத்து மனிதர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான், நபிமார்கள் உட்பட. அறியாமையில் ஒரு சில தவறுகள் நபிமார்களும் செய்திருக்கிறார்கள், திட்டமிட்டு செய்யவில்லை, எதேர்ச்சியாக நடந்த சம்பவங்கள். அப்படி மனிதன் என்று வந்துவிட்டால் ஆதம் நபி முதல் கடைசி ஒரு மனிதனுடைய கடைசி நிலை, கடைசியாக வரக்கூடியவன் வரை அவன் ஏதோ ஒரு வகையில் தவறு செய்யக்கூடியவனாக தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அப்படி தவறு செய்யக்கூடிய மனிதன் அந்த தவறை உணர்ந்து விட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறான் இல்லையா, அதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். என் அடியான் தவறு செய்து விட்டான், செய்துவிட்ட தவறை என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறான் சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை மன்னிக்கிறான். இப்படி மனிதன் தான் வாழக்கூடிய காலகட்டத்தில் எப்பேர் எண்ணற்ற தவறுகளை செய்கிறான். தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள் மலக்குமார்கள் தான், அவர்கள் தான் தவறு செய்யாதவர்கள். அல்லாஹ் தஆலா எதை சொல்கிறானோ அது மட்டும் செய்யக்கூடியவர்கள். அப்போ மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன். செய்த தவறை அல்லாஹ் தாலாட்ட மன்னிப்பு கேட்டான், அல்லாஹ் விரும்புகிறான், மன்னிச்சு விடுறான். இப்படியான பல தவறுகள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தாலா விரும்பாத, அல்லாஹ் தஆலா மன்னிக்காத தவறுகள் இருக்கிறது. அந்த தவறுகள் பெரிய பாவத்தில் பட்டியலும் கூட நின்று வருகிறது. விபச்சாரம் செய்யக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது, இப்படி பாரதூரமான பெரிய தவறுகளும் இருக்கிறது. அப்பேற்பட்ட தவறுகளும் கூட தான் செய்த அந்த தவறை உணர்ந்து அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய அடியானை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். விபச்சாரமே செய்திருந்தாலும் கூட தான் செய்துவிட்ட அந்த தவறான மானக்கேடான காரியத்தை அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூட இருக்கிறான். அல்லாஹ் தான் சொல்கிற தன்னுடைய திருமறை குர்ஆன்ல, தான் நாடியோரை நான் மன்னிப்பேன், அவன் செய்யக்கூடிய தவறுகளை அவன் இறைஞ்சி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பேன். வட்டி ஹராம், வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, சாட்சி நிற்கக்கூடாது, எழுதக்கூடாது, தவறான செயல். ஆனால் மனிதன் செய்து விட்டான். செய்துவிட்டு தான் உணர்கிறான், இது இஸ்லாத்திற்கு மூலமாக அல்லாஹ் எதை தடுத்தானோ அல்லாஹ்வுக்கு கோபத்திற்குட்பட்ட இந்த காரியத்தை செய்துவிட்டோம் உணர்ந்து விட்டு அவன் மன்னிப்பு கேட்கிறான். அதையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். இப்படி பாரதூரமாக நாம் எண்ணக்கூடிய பாவங்கள் கூட அல்லாஹ் தஆலாட்ட போய் நாம் கையேந்தி மன்னிப்பு கேட்டு இறைஞ்சி அழுது புலம்பி கேட்டோம்னா அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் ஒரு செயலை மட்டும் அல்லாஹ் தஆலா மனிதன் செய்யக்கூடிய மிக மோசமான பாரதூரமான சமூகத்திற்கு தீங்கான தனக்கு தானே தீங்கிழைக்கக்கூடிய ஒரு பாவம் இருக்கிறது. அது சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. இதெல்லாம் ஒரு பாவமா அப்படி என்று எண்ணக்கூடிய நிலையில் ஆகிவிட்டது. சிலர் அந்த பாவத்திற்கும் கூட இது சரிதான், இது இஸ்லாத்தில் உள்ளதுதான்ங்கிற அளவில் சொல்லக்கூடிய வகையும் ஆகிவிட்டது. அது என்ன பாவம் என்று சொன்னால், அல்லாவுக்கு சரிசமமாக இணை வைக்கக்கூடியது. அல்லாஹ் தாலாவோட அந்த வல்லமை, அல்லாஹ்வுடைய வல்லமை இருக்குல்ல, அது அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும், யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வல்லமை இவரால் முடியும், இதால் முடியும், ஏதோ ஒரு சிலையால் முடியும், அல்லது அவன் ஏதோ இன்னைக்கு உலகத்தில் வாழக்கூடிய கால மனிதன் பல விஷயங்களை இதால் முடியும் என்று நம்புகிறான். அப்பேற்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் அல்லாஹ்வையும் நம்புகிறான், இதுவும் எனக்கு ஆகும் என்று நம்புகிறான். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய மனிதனை அல்லாஹ் சொல்றான், அவன் நாளை மறுமை நாளில் நரகத்தினுடைய அடி தட்டில் அவன் இருப்பான். நீ செய்த அனைத்து பாவங்களையும் நான் நாடி மன்னிப்பேன், இணை வைப்பை தவிர. இணை வைக்கக்கூடிய பாவத்தை செய்து விட்டால் அவனுக்கு நிரந்தரமான நரகம். அவன் அதே நிலையில் மரணித்து விட்டால் அவனுக்கு நிரந்தரமான நரகம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா பகரால சொல்லி காட்டுறான், ஏக இறைவனை மறுத்து நிறைய முஸ்லீம் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வை மறுக்கவே இல்லையே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இணை வைக்கக்கூடிய காரியத்தை எவன் செய்கிறானோ அவனை அல்லாஹ்வை ஏற்கவில்லை, அல்லாஹ்வை மறுக்கிறான். ஏன் மறுக்கிறான்? அல்லாஹ் தாலா இந்த காரியத்தை நீ செய்யாதே என்று சொல்லும் பொழுது அவன் அந்த காரியத்தை செய்கிறான்னா அதுக்கு மாற்றமா தானே. ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளை இருக்கிறான். தாய் தந்தை சில செயல்களை சொல்றாங்க, இது செய்யக்கூடாது, இது தவறு, இந்த செயலை செய்தால் நான் உன்னை அடிப்பேன் அல்லது நான் எதுவும் ஒன்று கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை மீறி அவன் செய்கிறான். அதை மீறி அவன் செஞ்சான்னா அவனுக்கு தாய் தந்தை தான், தகப்பன் தாய் தான், மாற்றம் இல்லை. ஆனால் அந்த பிள்ளை நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்ன? எது அவர்கள் சொல்கிறார்களோ அதுக்கு மாற்றமாக நடக்கிறார்கள். அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை கொடுக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சாதாரணமான மனிதன், இறக்கக்கூடிய மனிதன் தனக்கு மாற்றமாக தன்னுடைய பிள்ளை ஏதோ ஒன்று செய்கிறான்னா அது தாய் தந்தையால் பொறுக்க முடியல, இந்த காரியத்தை நீ செய்யாத, அல்லது வீட்டுக்கு எட்டு மணிக்கு வந்துடணும், ஒன்பது மணிக்கு வந்துடணும் அப்படின்னா அவன் வரவில்லை என்றால் கடும் கோபம் கொள்கிறார்கள் தாய் தந்தை. ஏன்? நான் கண்டிஷன் போட்டிருக்கிறேன், நான் தான் உன்னை பெற்றெடுத்தேன், அப்போ நான் பெற்றெடுத்த பிள்ளை என்பது நீ என்னை மீறி நடக்கிறாயா? இது பெரிய விஷயமா ஒரு மனிதன் பார்க்கிறான். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு தண்ணி கேட்குறோம், கொண்டாந்து பிள்ளை கொடுக்கல, கடும் கோபம் கொள்கிறோம். நான் சொல்கிற வேலையை நீ செய்ய மாட்டியா? அல்லது நேரத்துக்கு காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு எழணும், தாய் தந்தை வீட்டில் கண்டிஷன் போடுறாங்க, ஆனால் பிள்ளை எல் எழ மறுக்கிறான், லேட்டாக எழுறான், எவ்வளோ கோபம் கொள்கிறோம் நாம. அப்போ தான் பெற்றெடுத்த பிள்ளை என்பதனால் அவன் மாற்றமாக செய்யக்கூடிய செயலுக்கு கோபம் வருகிறது நமக்கு. உங்களையும் என்னையும் இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் ஒரு கண்டிஷனை போடுறான். நீ உலகத்தில் வாழும்போது நீ தவறு செய்யக்கூடியவன், நீ பாவம் செய்யக்கூடியவன், நீ ஏதோ ஒரு பாவம் செய்கிறாயா, நீ என்கிட்ட வந்து இறைஞ்சி நீ கேளு, நான் மன்னிச்சிடுறேன். ஆனால் நீ எனக்கு இணை வைத்து நீ மறந்து விட்டால் உனக்கு மன்னிப்பே கிடையாது என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறைகள் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? ஏக இறைவனை மறுத்த நிலையிலே மரணித்தோர் அல்லாஹ்வுடைய சாபமும் வானவர்கள் மற்றும் அனைத்து நல்ல மனிதர்களுடைய சாபம் அவர்கள் மீது இருக்கிறது. யார் இணை வைத்த நிலையில் மரணிக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து ஷிர்கான நிலையில் மௌத்தா போகிறார்களோ, அவர்களுக்கு தூய்மையான வானவர்கள் அவருடைய சாபம் இருக்கிறதாம். நல்ல மனிதர்கள் அல்லாஹ் இறைஞ்சக்கூடியவர்கள் அவர்களுடைய சாபம் இருக்கிறதாம். அல்லாஹ் சொல்றான், நல்ல மனிதர்களுடைய சாபம், வானுடைய சாபம், அவர்களுடைய நிலை மறுமையில் நரகத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நரகத்தில் இருப்பது மட்டும் கிடையாது, அங்கே அவர்கள் கொடுக்கப்படக்கூடிய வேதனை என்பது சாதாரணமாக இருக்காது, கடுமையாக இருக்கும். அந்த வேதனை என்பது லேசாக்கப்படாது.
கடுமையான வேதனை இருக்கும். கடுமையான அந்த நரக நெருப்புல அடி தட்டில் இருப்பாங்க, வேதனைகள் செய்து கொண்டே இருக்கும். அந்த வேதனைகள் கூட லேசாக்கப்படாது. ஏன்? எனக்கு மாற்றமாக நடந்து கொண்டாய், என்னுடைய வல்லமையை வேறொருத்தருக்கு நீ கொடுத்த இல்லை. ஒரு பிள்ளை ஒருத்தர் கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் நான் கையில் வைத்திருக்கிறேன். ஏதோ ஒரு சமாதிட்ட போய் நின்று எனக்கு பிள்ளை வர வேண்டும் என்று கேட்டாய் அல்லவா? ஏதோ உனக்கு பண கஷ்டமோ பண பிரச்சனையோ உன்னுடைய துன்பமோ கஷ்டமோ என்னிடத்தில் தான் என் கையேந்த வேண்டும். நீ அதை விடுத்து வேற ஒருத்தன்ட்ட போய் நின்னல்ல, நீ வேற ஒரு தாயத்தை நீ நம்பினல்ல, நீ வேற ஒரு கயிற்றை நீ நம்பினல்ல, நீ வேற ஒரு தகடை நீ நம்பினல்ல, நீ சர்வ சாதாரணமாக இந்த இணைவிப்பு காரியம் இன்றைக்கு நம்ம சமூகத்தில் அந்த மக்கள் ஊறி போன காட்சியை பார்க்க முடிகிறது. எவ்வளோ பெரிய பாவமாக அல்லாஹ் சொல்றாங்க, விபச்சாரம் செய்து விட்டு நீ தவறு செய்து விட்ட நிறைவா மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கிறேங்கிறான். ஒருவேளை கேட்காமலே மௌத்தா போயிட்டான்னு வைங்களேன், ஏதோ உலகத்தில் வாழும்போது ஏதோ ஒரு நன்மை செஞ்சிருப்பான், அல்லாஹ் தான் நாடினால் மன்னிச்சிருவான். மது ஹராம், குடிக்கக்கூடாது, வட்டி ஹராம், வாங்கக்கூடாது. அப்படிப்பட்ட மோசமான காரியம் செய்து விட்டாலும் தான் நாடி வரைக்கும் நான் மன்னிப்பேன் அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் கொடுக்குறான். ஆனால் இந்த இணை வைப்பிற்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது, நிரந்தரமான நரகம்ங்கிறான். இஸ்லாத்தில் நம்ம எதுக்குங்க இருக்கிறோம்? இஸ்லாத்தை எதுக்கு நம்ம கடைபிடிக்கிறோம்? எதற்காக இந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு தெரியும், இஸ்லாமியர்களாக முஸ்லீம்களாக உள்ள மக்களுக்கு தெரியும், இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. வாழக்கூடிய வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. ஒரு நாள் நமக்கு மௌத்து வரும். அந்த மௌத்தும் கூட எப்போ என்று தெரியாது. ஐம்பது வயசுலையா, அறுபதுலையா, முப்பதுலையா, இருபத்தஞ்சுலையா, பத்து வயசு, எப்போன்னே மௌத்துன்னு தெரியாது. அப்போ முஸ்லீம்களுடைய மனசில் இருக்கிறது இந்த வாழ்க்கை என்பது அற்பமான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை இது கிடையாது. எது நிரந்தரம்? நாளை மறுமை என்று ஒன்று இருக்கிறது. இதுதானே அனைத்து முஸ்லீம்களும் நம்புகிறோம். மறுமை நாளைக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி அனைத்து முஸ்லீம்களும் நம்புகிறார்கள். அப்ப மறுமை ஒன்று இருக்குன்னா அங்கே சென்று சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ் தாலா உங்களுக்கு எதை கட்டளையிட்டிருக்கிறானோ, எது செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ, எது நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்கிறானோ அந்த பாவத்தோடு போய் மறுமை சந்திக்க வேண்டுமா? அல்லது அல்லாஹ் தடுத்த காரியத்தை விட்டுவிட்டு நான் வெற்றி பெற வேண்டும், சொர்க்கத்தில் போக வேண்டும் என்று அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டுமா என்று பார்த்தோம்னா, பெரும்பாலான முஸ்லிம்கள் அறிந்தும் கொண்டு சிலர் செய்கிறார்கள், அறியாமல் சிலர் செய்கிறார்கள் தவறை. சிலர் என்னவென்றே தெரியாமல் அதன் பின்னாடி போகக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. முஸ்லீமுடைய கடைகளை நீங்கள் போய் பாருங்க, ஒரு தகடு மாட்டியிருப்பாங்க, கைத்தை கட்டியிருப்பாங்க, சங்கு மாதிரி வச்சிருப்பாங்க. எதற்கு? வியாபாரம் நல்லபடியாக ஆக வேண்டும். யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைக்கு காய்ச்சல் வருகிறது அல்லது வேற விதமான நோய் வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் மருத்துவம் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவன் என்ன செய்கிறான்? முஸ்லீமாக இருக்கக்கூடியவன், முஸ்லீம் என்று பெயர் வைத்திருக்கிறவன், அவன் என்ன செய்கிறான்? நேரடியாக ஒரு தாயத்தை யார் கட்டுகிறார்களோ அவரிடத்தில் சென்று என்னுடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது சரி செய்யுங்கிற மாதிரி அங்கே போய் நிற்கிறானே. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான், மனிதனை நான் படைச்சது அழகா படைச்சிருக்கிறேன், அறிவா படைச்சிருக்கிறேன். மனிதனை கொடுத்த அறிவு யாருக்குமே கொடுக்கல அல்லாஹ் தாலா. மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கிறது, மனிதனுக்கு அறிவு யாருக்குமே கிடையாது. அப்படிப்பட்ட அறிவுள்ள மனிதன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நோயின்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்க்காமல் என்ன பண்றான்னா, யார் தன்னுடைய பிள்ளைக்கும் தனக்கும் ஏதாவது நோய் வந்தால் மருத்துவமனை சென்று மருத்துவம் பார்க்கிறானோ அவனிடத்துல சென்று நின்று அவனால் சரி பண்ண முடியும் என்று நம்புறான். அதுதான் அல்லாஹ்வுக்கு கோபத்தை வர வைக்கக்கூடியது. நீ போய் மருத்துவம் பாரு, அதற்குண்டான மருத்துவத்தை எடுத்துக்கொள், சரி செய்யக்கூடிய அந்த தன்மை என்னிடத்துல இருக்கிறது, நான் செய்கிறேன். ஒருவேளை அல்ல நீங்க தாயத்தை நீ கட்டிக்கிட்டா சரியாகும் நல்லா சொல்லியிருந்தா நீங்க செய்யுங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறார்களா? ஆனால் மனிதன் தன்னுடைய வியாபாரத்திற்கு ஒரு கயிறை கட்டிக்கொண்டு தாயத்தை கட்டிக்கொண்டு அதில் நன்மை என்று தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறான். பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று என்றால் சென்று அவன் பிள்ளைக்கு அந்த சிறிய பிள்ளை எது ஹராம் எது ஹலால் ஹலால் என்று தெரியாத அந்த பிள்ளை, அந்த பிள்ளைகளுக்கு தாயத்தை கட்டி விடுகிறான். இன்னும் சொல்ல போனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நடந்து போகும் பொழுது ஏதாவது ஒன்று, ஒரு விபத்தோ அல்லது ஒரு பூனையோ அல்லது ஏதோ ஒரு அவனுக்கு பிடிக்காத நிகழ்வு நடந்து விட்டால் எனக்கு ஏதாவது ஆயிருமோ அல்லது என்ன குறைஞ்சிருமோ. மனிதனுடைய யார் வேறு சமுதாய மக்களுடைய பார்வை இல்லை, நம்முடைய முஸ்லீம் மக்களுடைய பார்வை, நம்முடைய முஸ்லீம் மக்களுடைய பயம். அல்லாஹ் தாலா தன் நாடியவருக்கு என்ன செய்யணுமோ அதுதான், என்ன நடக்கும் என்ன கிடைக்கும் என்ன உனக்கு ஆகும் அது எல்லாமே அல்லாஹ் தாலா மட்டும்தான். ஆனால் இவன் நம்புகிறான் இவனால் ஏதாவது செய்ய முடியும், அந்த பூவினால் ஏதாவது நடந்துரும், நான் போகக்கூடிய பயணத்தில் ஏதாவது விபத்து பாடுதல் நமக்கு ஏதாவது ஆயிரும். இப்படி மனிதனுடைய எண்ணம் சுபாவம் எப்படி இருக்குன்னா, முஸ்லீமாக பயணம் கூடிய மனிதனுடைய எண்ணம் எல்லாமே அல்லாஹ்வுடைய அந்த வல்லமை இருக்குல்ல, இது வேற ஒருத்தரால் செய்ய முடியும், கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் அல்லாஹ் தாலாவுக்கு கடும் கோபத்தை வர வைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொல்லி காட்டும் பொழுது அத்தமரூன அன்னாச பிபிர்ரி வதவுனன்ச அன்ஃபுசகும் வ அன்தும் தத்லூன அல் கிதாப அலா த அஃபலா தாகிலூன். மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யார்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாமியர்கள், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள். அவர்கள் இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறது, அதை படித்து கொண்டு அதை அறிந்து கொண்டு தங்களையே மறந்துவிட்டு மக்களை ஏவக்கூடிய வேலை செய்கிறார்கள். யாரு பண்றாங்க? இந்த தாயத்து கட்டக்கூடியது, அந்த தகடை கொடுக்கக்கூடியது, அல்லது ஃபால்கிதா பார்க்கக்கூடியது, அல்லது வேற விதமான விஷயங்கள் இல்லாமல் யார் செய்கிறாங்கன்னா, இந்த வேதத்தை படித்த, வேதத்தை கரைத்து குடித்த, இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பி மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்கள், ஜும்மா மேடையிலே பிரசங்கம் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் தான் இந்த வேலை செய்கிறாங்க. இப்போ மக்கள் நம்புறான், இவர்கள்ட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குது, சக்தி இருக்குது, இவங்க கொடுத்தா சரியாகும் என்று மக்களை நம்ப வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேலை யார் செய்கிறாங்க? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த வேதத்தை படித்து கொண்டு உங்களை மறந்துவிட்டு நீங்கள் நன்மை ஏவி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் ஏன் உங்களை படைச்சேன், எதற்காக உங்களை படைச்சிருக்கிறேன்? நான் உங்களை உலகத்தில் வலஹது மன்னுக்கும் ஃபீல் அருதி ஒஜலனா லக்கும் ஃபீயா மாஷ, பூமியில் உங்களை வாழச் செய்திருக்கிறோம், உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் இது எல்லாம் அறிந்து கொண்டு செய்யக்கூடாது என்று தெரிந்து கொண்டு நீங்கள் எனக்கு நன்றி குறைவாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நம்ம கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், நாம் அனுபவிக்கக்கூடியவர்கள், இந்த உலகத்தில் வாழும்போது என்னென்னலாமே கிடைக்குமோ இது எல்லாமே அனுபவித்து கொண்டு அல்லாஹ்வுக்கு எது நன்றி செலுத்தணுமோ அதற்கு மாற்றமாக நடக்கிறோமோ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் நன்றி மறந்தவர்களாக இருக்கிறீங்க. வேதத்தையும் படிக்கிறீங்க, இது சரி இது தவறு என்று அறிந்து கொண்டும் இருக்கிறீங்க, மக்களுக்கு உபதேசமும் செய்றீங்க, செய்து கொண்டு நீங்கள் அல்லாஹ் உலகத்தில் வாழ்க்கை அமைத்திருக்கிறானே அதையும் அனுபவித்துக் கொண்டு குறைவாக நன்றி செலுத்துறீங்க. ஏன்? தவறு என்று தெரியும். யார் கட்டி கொடுக்குறானோ, யார் இதெல்லாம் நீங்கள் கட்டினா சரியான்னு சொல்கிறானோ அவர்கள் எல்லாமே அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனுபவ இருக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டும் கூட அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி மறந்தவர்களாக இருக்கிறாங்க. ஏன்? அல்லாஹ் எது சொல்கிறானோ அது மக்களுக்கு சொல்லாமல் மாற்றமாக சொல்லக்கூடிய செயல்களை அவர்கள் செய்கிறார்கள். அல்லாஹ் கண்டிக்கிறான். யாரு இன்னைக்கு செய்யக்கூடியவர்கள்? யாரு? சாதாரணமான மக்களா? தெரியாதவர்களா? முன்னும் மார்க்கத்தை படிக்காதவர்களா? இந்த செயல்களை செய்யக்கூடியவர்கள் யார்? இந்த வேலைகளை ஒவ்வொருத்தராக செய்கிறாங்களா? அவங்களாம் யார்? மார்க்கத்தை படித்தவர்கள், குரானை கற்றுக்கொண்டவர்கள், உங்களையும் என்னை விட அழகாக ஓதக்கூடியவர்கள், மனனம் செய்தவர்கள், ஹிஃப்ஸ் செய்தவர்கள், அவர்கள் தான் இந்த வேலை செய்கிறார்கள். அல்லாஹ் அதான் கண்டிக்கிறான். நீங்கள் வேதத்தை படிக்கிறீங்க, மக்களுக்கு உபதேசம் செய்றீங்க, மக்களுக்கு நன்மையின் பக்கம் அழைக்கிறீங்க, அழைத்து விட்டு நீ என்ன செய்றீங்கன்னா இப்படிப்பட்ட மோசமான பாரதூரமான செயலை நீங்கள் செய்கிறீர்கள்.
ஒரு தீமை ஒரு மனிதன் செய்ய வேண்டும் என்றால், உலகத்தில் மனிதன் வாழ்கிறான்ல, முஸ்லீமாக இருக்கிறான்ல, அவன் ஒரு தீமை செய்யணும். சாதாரணமாக ஒரு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த பழக்கத்தை மனிதன் பப்ளிக்காக செய்ய மாட்டான். மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், பப்ளிக்காக செய்ய மாட்டான். யாரா பார்த்துருவாங்களோ பயந்து, குடும்பத்தார் பார்த்துருவாங்க, நண்பர்கள் பார்த்துருவாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்துருவாங்கன்னு சொல்லி பயந்து போய் தவறு செய்வான். பொய் சொல்லுவான். பொய் சொல்வது கூட பயந்து ஏதாவது ஆயிருமோ பயந்து கொண்டு செய்வான். மக்களை தெரியும்படியாக புகைப்பிடிக்க மாட்டான், மது குடிக்க மாட்டான், ஹராமான வேலைகள் செய்ய மாட்டான். அப்படிப்பட்டவர்கள் சர்வசாதாரணமாக இதைவிட கொடூரமான, பாரதூரமான, மோசமான ஒரு செயல்னா இந்த இணை வைப்பு. இந்த இணை வைப்பு காரியம் எப்படி நடக்குது? ரோட்டுக்குள்ளே சர்வசாதாரணமாக கையில் கட்டிக்கிட்டு போகிறான், தன்னுடைய வீடுகளில் மாட்டி வைத்திருக்கிறான், அல்லது அவர்கள் நிகழ்ச்சிகளாக நடத்தி இப்போ அடுத்தது மீலாதுன்னு வரும். அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரியம் எது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த காரியம். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மாற்று மத சகோதரர் ஒருத்தர் பேசுகிறார். பழைய வீடியோ, இப்போ உள்ள வீடியோ இல்லை, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கார் ஒரு மாற்று மத சகோதரர். ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் ஓடிட்டு இருக்கு. அவர் பேசுகிறார், மாற்று மதத்தை சேர்ந்தவர், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறார், எந்த இடத்திலும் தூதராக இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார்களே தவிர என்னை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நான் இறைவனுடைய தூதர் என்று தான் சொன்னாங்களே தவிர அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று வேறு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர் பேசுகிறார். அவரை மிகப்பெரிய அளவில் இறைவனுடைய இடத்துல கொண்டு போய் வைக்கக்கூடாது என்பதை அவர் அறிவுறுத்துகிறார். யாரு? வேறு சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல சஹாபாக்களும் சிறுவர்களும் விளையாடக்கூடிய ஒரு சபைக்கு வர்றாங்க. வந்துட்டு ஒரு சிறுமி பாட்டு பாடுறாங்க. என்ன பாடுறாங்கன்னா, ஒரு போர்க்களத்தில் பல சஹாபாக்கள் ஷஹீதாகிவிட்டாங்க. ஷஹீதான அந்த சஹாபாக்களை பற்றி கொஞ்சம் பெருமையாக அந்த சிறுமி ஒரு பாடலாக பாடிக்கொண்டிருக்கிறாள். அதிலே சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சில வார்த்தைகள் அந்த சிறுமி பாட்டாக பாடுகிறார். என்ன பாடுறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நாளை நடக்கக்கூடியதும் அறியக்கூடியவர் என்று ஒரு வார்த்தை சேர்த்து சொல்கிறார். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிறுமி அழைத்து உடனே தடுக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நீ பாடியது பாடிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. நாளை நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை எனக்கு தெரியும் என்று பாடியது அது பாடாதங்கிறாங்க. எனக்கு அந்த வல்லமை கிடையாது, எனக்கு நாளைக்கு என்ன நடக்கணும் அது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அந்த புகழ் போயிடக்கூடாது, அந்த புகழ் அல்லாஹ்வுக்குரியது எனக்குரியது இல்லை என்று உடனே தடுக்கிறாங்க. ஆனால் இவர்கள் செய்ய செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ்வுடைய இடத்துல போய் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? எனக்கு ஏதாவதுன்னா நான் அல்லாட்ட கேட்காம அல்லாவுடைய தூதர்கிட்ட கேட்பேன், அல்லாவுடைய தூதர்கிட்ட நான் கையேந்துவேன். அவர்களுக்கு நடத்தக்கூடிய அந்த மரியாதை என்று என்ன பண்ணுறாங்கன்னா அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வைத்து விடுகிறார்கள். சிலர் கேட்குறாங்க, நாங்கள் அல்லாவுடைய தூதர் இறைவனாக நம்புகிறோம். யாரு? முஸ்லீம்கள் எப்படி வார்த்தையில் சொல்லணும்னு தெரியாமல் சொல்லக்கூடிய சமுதாயத்தில் மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அல்லாவுடைய தூதர் அதை தான் தடுத்தாங்க. எப்படி ஈசா நபி தன்னுடைய சமூகம் இறைவனுடைய அந்தஸ்து கொண்டு கொண்டு வந்துட்டாங்களோ அந்த மாதிரி என்ன ஆக்கிறாதீங்க. ஆக்கிட்டாங்க இல்லையா? ஈசா நபிக்கு என்ன பண்ணாங்க? அந்த சமுதாயம் இறைவனுடைய இடத்துல கொண்டு வச்சுட்டாங்கல்ல, ஒரு தூதர் தானே, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு என்னை ஆக்கிறாதீங்க, இது ஆக்கும், பின்னாடி போகும். ஈசா நபிக்கு நடந்தது இன்றைக்கு சமுதாயம் செய்யக்கூடிய நாங்கள் புகழுகிறோம் செய்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த அளவுக்கு நாம் பின்பற்ற வேண்டும் என்று இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன புகழுங்கிற இருக்கிறது. அளவு கடந்து நீங்கள் அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க. ஈசா நபியை கொண்டு போய் வச்ச மாதிரி என்ன நீங்கள் வச்சிடாதீங்க. ஆனால் சமூகம் அப்படிதான் இருக்கிறதா? இணை வைப்பில் கொண்டு போய் தள்ளிடாதா? இது இணை வைப்பு இல்லாமல் இது என்ன? இது அல்லாட்ட கேட்க வேண்டியது யார்கிட்ட போய் கேட்குறாங்க? ஆக இந்த சமுதாயம் என்பது இணை வைப்பு பெரிய விஷயமே இல்லை, சாதாரண செயல். அந்த மதுவை விட, அந்த விபச்சாரத்தை விட, வேற புகைவிட, இது இதை விட ரொம்ப சின்ன செயல், பெரிய விஷயமே கிடையாது அப்படி என்று நம்பக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. இது எந்த அளவுக்கு மோசமாக போகும்னா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் எச்சரிக்கிறான். ஒருவேளை இணை வைக்கக்கூடிய நிலையில் மரணித்து விட்டால், நம்முடைய சொந்த பந்தமாக இருக்கலாம், தாய் தந்தையாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அல்லது கட்டின மனைவியாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம். இணை வைத்த நிலையில் மரணித்து விட்டால் அவருடைய நிலை என்ன? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூரத் தௌபால சொல்லி காட்டுகிறான். இணை வைக்கக்கூடியவர்கள் நரகவாசிகள் என்று தெரிந்த பின்பும் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்பது இந்த நம்பிக்கை கொண்டோருக்கும் இந்த நபிக்கும் தகாது, கேட்கக்கூடாதுங்கிற அல்லாஹ் தாலா. இணை வைத்த நிலையில ஒருவர் மரணித்து விட்டால் மரணித்த அந்த நபருக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க முடியாது, கேட்கக்கூடாது. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபியை கண்டிக்கிறான். தன்னுடைய தந்தை இணை வைப்பில் இருந்தார். இணை வைத்த தன் தந்தையை இப்ராஹிம் நபி அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் தாலா கண்டிக்கிறான், கேட்கக்கூடாது. ஏன்? இணை வைத்த நிலையில் அவர் மரணித்திருக்கிறார். வாழக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறான். அப்படியான வாழ்க்கை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்துவிட்டு ஒருவர் மரணித்து விட்டால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான்.
இணை வைக்கக்கூடியவர்கள் நரகவாசிகள், அது மாற்றமே கிடையாது, டவுட்டே கிடையாது. அல்லாஹ் நரி கொண்டு வருவான், சந்தேகமே இல்லை, கண்டிப்பாக நரகம்தான். யாரு? அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் பேசுகிறது, நிரந்தரமான நரகம். அப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடிய ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள் நரகவாசிகள் தெரிந்த பின்பும் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பது இந்த நபிக்கும் நம்பிக்கை கொண்டவருக்கும் தகாது. அல்லாஹ்வுடைய தூதரே கேட்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரே பாவ மன்னிப்பு கேட்க முடியாது. யாருக்கு? இணை வைக்கக்கூடியவர்கள் கேட்க முடியாது. தன்னுடைய பெரிய தந்தை மௌத்தா போகக்கூடிய அந்த சமயத்தில் வந்து நிற்கிறாங்கல்ல, கேட்டாங்கல்ல, கடைசி கட்டம், நீங்கள் இறைவன் ஒருவனே என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை தூதராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்விடத்தில் நான் சிபாரிசு செய்கிறேன், நான் கேட்கிறேன் நாங்கள் கடைசி கட்டத்தில். ஆனால் நடக்கலை. ஒரு பக்கம் அபூஜஹல் நின்று நின்று கொண்டு எங்களுடைய பாரம்பரியம் என்ன, நம் வந்த வழி என்ன, இதை விட்டு நீங்கள் போகக்கூடாது சொல்லி சொன்ன உடனே கடைசியில் அதே மாதிரி மௌத்தா போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கல. யார்? ரொம்ப அவர்கள் நேசித்த, ரொம்ப விரும்பிய அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் பாவ மன்னிப்பு கேட்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய சொந்த பந்தங்களோ, நம்முடைய தாயோ தந்தையோ, நம்முடைய பிள்ளைகளோ, நம்மளை சார்ந்தவர்களோ இப்படியான ஒரு நிலையில் மரணித்து விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகும்? சமூகம் போகக்கூடிய ஒரு நிலையை பாருங்க. ஷிர்க் என்பது, இந்த இணைப்பு என்பது சர்வசாதாரணமான காரியம் ஆகிவிட்டது, பெரிய விஷயமே இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் செல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒன்று தைரியம் இருக்கு. என்ன? நம்ம தௌஹீதுக்குள்ளே இருக்கிறோம், தௌஹீத் வட்டத்தில் இருக்கிறோம். நம்ம எப்போ ஷிர்கு பண்ண போவோமா? போக மாட்டோம். நம்ம போய் எங்கே பண்ண போகிறோம்? இன்ஷா அல்லாஹ் பண்ணக்கூடாது. இதே மாதிரி இல்லை முஸ்லீம்களாக மரணிக்கணும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்முடைய பிள்ளை ஸ்கூலுக்கு போகக்கூடிய இடத்துல எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான், காலேஜ் படிக்க போகும்போது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான், அல்லது சார்ந்த சமூகங்கள் பிள்ளைகள் அவரோடு பயணிக்கும் பொழுது அவருடைய நிலை என்னவா இருக்கிறது, அந்த இணை வைப்பு என்பது எவ்வளோ பாரதூரமான மோசமான காரியம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? பாடமாக நடத்தியிருக்கிறோமா? உட்கார வச்சு பேசியிருக்கிறோமா? நம்ம மட்டும் கரெக்டாக இருக்கிறோம், நம்ம சரியாயிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாது. ஏன்? இந்த ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையை, இந்த சத்தியத்தை வெறும் நாம் பின்பற்றுவதற்காக அல்ல, ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை, இந்த கொள்கையை நாலு மக்களுக்கு சொல்லணும், நம்ம குடும்பத்தாருக்கு முதல்ல சொல்லணும், சுற்றுவட்டாருக்கு சொல்லணும். இணை வைப்பு என்பது எவ்வளோ பாரதூரமான மோசமான காரியம் என்று மக்களுக்கு புரிய வைக்கணும். அப்படிப்பட்ட வேலையை நாம் செய்தால்தான் நாம் அந்த வழிக்கு போகாமல் இருப்போம். எத்தனையோ பேரை பார்த்துருக்கிறோம்ல, தௌஹீத் என்று சொன்னவர்கள், ஷிர்க்குடைய வாசலே தொடாதவர்கள், அவர்கள்லாம் என்னுடைய இன்னைக்கு நிலை எத்தனையோ பேர் நமக்கு தெரியும். இன்னைக்கு ஷிர்கின் பக்கம் போய் நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது, நிறைய பேர் பார்த்துருக்குறோம்.
நம்மளாம் அவங்க முன்னாடி ஒன்றுமே இல்லை. அவ்வளோ இந்த தமிழக அளவில் பிரச்சாரம் செய்தவர்கள், பெரிய அளவில் அவர்கள் படித்தவர்கள், அவர்கள் எல்லாமே இன்னைக்கு போய் அந்த ஷிர்க்குடைய வாசலை போய் நிற்கிறாங்க. அடுத்தது நரகத்தில் விழுந்துருவாங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வராமல் நம்ம இருக்கணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்னா, நம்ம அறிந்து கொண்ட, நாம் தெரிந்து கொண்ட இந்த பாவம் எவ்வளோ பெரிய பாவம் என்று மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வேலை செய்யணும் கூறிக்கொண்டு என்னுடைய முதலில் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.